குருவே சரணம். விளை நிலத்தில் பதிந்தன பாதம் தந்த அருளாலே, இணையான நிலம் எதுவோ அதுவே உந்தன் பரவசம். குடையென தந்த நிழல் கொடையென வைகும் வசந்தம், திருநிலை தோய்ந்து அருள்நிலையிடும் ஐயன் திருவடி சரணம். அன்பென காட்டும் குஞ்சுகளிடத்தில் குறையேதும் உண்டோ? பிழையெல்லாம் பொறுத்தருளும் பொன்முகப்பே. அருந்தவாளில் அலையென என் மனமோ பொருந்தவ மேல் பற்றும் பாதம் பதிந்த சுமையில்லா சுவடு. புறம் பெரும் போராட்டமாய் மனமொழிந்திருக்க அகம் அமைதியென ஐயன் நாமம் புனைந்துரைத்தேன். தந்தன தெளிவு தாமோதர துணிவு துணையுடன் மேற் நடந்திட யாண்டும் பற்றிடும் பத்ம பாதம் முன்னின்று பயணிக்க. குருவே சரணம், குருவடிச் சரணம், குரு திருவடி போற்றி.